நாங்கள் இன்று இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தின் மூத்த அறிவிப்பாளரான விசாலாட்சி ஹமீத் அம்மையார் அவர்களை சந்திப்பதற்காக அவரது இல்லத்திற்கு வருகை தந்துள்ளோம். இன்று சிறப்பாக கூற வேண்டும், இன்று டிசம்பர் 16ஆம் தேதி இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தின் எமது வானொலி அன்னையின் 100வது ஆண்டு நிறைவு விழா இலங்கையிலே மிகவும் சிறப்பாக இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தின் பூரண ஏற்பாட்டுடன் இந்த நிகழ்வு மிகவும் சிறப்பாக உலகளாவிய ரீதியில் உள்ள எமது நேயர்களின் பங்களிப்புடன் சிறப்பாக இன்றைய தினம் இந்த நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்றைய இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தின் மூத்த அறிவிப்பாளரான விசாலாட்சி ஹமீத் அம்மையார் அவர்களை சந்தித்து அவர் இவ்வளவு காலமும் இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தில் ஆற்றிய பாரிய சேவைகள் தொடர்பான இன்றைய தினம் இலங்கை வானொலியின் அன்னையின் 100வது ஆண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு கௌரவிக்கும் வகையிலே ஓரிரு வார்த்தைகளும் மற்றும் நன்றிகளை தெரிவிக்கும் முகமாக விசாலாட்சி அம்மையார் அவர்களை சந்தித்து அவருடைய அறிவிப்பின் மூலம் சிறப்பாக இந்த தகவலை உலகளாவிய ரீதியில் உள்ள மக்களுக்கு வழங்குவதற்காகவே இன்றைய தினம் நாங்கள் விசாலாட்சி ஹமீத் அம்மையார் அவர்களை சந்திப்பதற்காக அவரது இல்லத்திற்கு வருகை தந்தோம்.
வணக்கம் செந்தில்.
வணக்கம் அம்மா.
வணக்கம். அன்னை நூற்றாண்டு விழாவை காண்பதற்கு இறைவன் என்னை இதுவரை காலமும் காத்திருந்து அதை பார்க்க வைத்த இந்த இறைவனுக்கு நான் நன்றி சொல்ல வேண்டும். என்னோடு சேர்ந்த என்னுடைய காலத்தில் இருந்து எத்தனையோ பேர் இறைவனடி சேர்ந்து விட்டார்கள். அந்த வகையில் நான் இறைவனுக்கு நன்றி கூறுகிறேன். அதே நேரம் இந்த அன்னையோடு நூற்றாண்டு விழா காணும் இலங்கை வானொலி அன்னையோடு நான் பயணித்த காலம் 75 வருடங்கள். அதையும் நான் பெருமையாக சொல்லிக் கொள்கிறேன். இடைவெளி இல்லாத பயணம். ஆரம்ப எனது முதல் பயணம், முதல் முதல் நான் அந்த வானொலி நிலையத்துக்கு காலடி எடுத்து வைத்து நிகழ்ச்சி செய்ய போனது எனது 10வது வயதில். அப்போது எனக்கு படிப்பிச்ச என்னுடைய ஆசிரியர் தான் சிறுவர் நிகழ்ச்சி செய்து கொண்டிருந்தார். பாலர் நிகழ்ச்சி, சிறுவர் நிகழ்ச்சியில் பாலர் நிகழ்ச்சி. அந்த பாலர் நிகழ்ச்சிக்கு எங்களோட பள்ளிக்கூடத்திலிருந்து தான் பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு போவார். அதே நேரம் என்னையும் சங்கீதம் படித்து கொண்டிருந்தேன் நான், பராசக்தி டீச்சர். என்னையும் கூட்டி கொண்டு போய் முதல் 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 1951ஆம் ஆண்டு, எனக்கு அப்போது 10 வயது. எனக்கு போய் இந்த அங்கே உள்ள சூழலை பார்த்தோன்னே எனக்கு நடுங்க தொடங்கி விட்டது. அந்த புதிய கட்டிடம், இப்போ அது 49இல் கட்டப்பட்ட கட்டிடம். ஒரு அதெல்லாம் எல்லாமே எனக்கு புதுமையாக தெரிஞ்சது. என்னுடைய சங்கீத ஆசிரியரிடம் தான் நான் கேட்டேன், என்னை இப்படி அழைத்திருக்கிறார்கள், போய் நான் பாட போகிறேன், என்ன பாட்டு நான் பாடுறது?
நீ முதல் முதல் நீ போறனே கால் எடுத்து வைக்கிற முதல் காலடி எடுத்து வைக்கிற அந்த வானொலி நிலையத்துக்கு கணபதி பாடல் தான் நீ பாட வேண்டும். கணபதி உன்னை கைவிட மாட்டார். அந்த கருணை செய்குவாய் கஜவதனா, இதுதான் கேட்டது நான். ஆனால் அந்த கணபதி என்னை கைவிடவில்லை. முதல் பாட்டிலேயே கணபதியை வணங்கியதாலோ என்னவோ, கணபதியை தொழுது எந்த காரியம் செய்தாலும் அது சிறப்பாக நடக்கும் என்று ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அதே மாதிரி என்னுடைய கலைத்துறை வானொலித்துறை வாழ்க்கையிலும் கணபதியை தொழுது நான் காலடி எடுத்து வைத்த அன்றிலிருந்து எனக்கு தொடர்ச்சியாக நிகழ்ச்சிகள் ஒவ்வொரு சனிக்கிழமையும் என்னை கூட்டிக் கொண்டு போவார்கள். நானும் என் வெறும் வெறும் பாடல் மட்டும்தான், கதையும் சொல்வாங்க. அப்போ 10 வயது, 11, 12, இது 2 வருஷம்தான் பாலர் கழகம். அதுக்கு பிறகு எங்களோட மாஸ்டர் சொன்னார், இதுக்கு பிறகு நீங்க பாலர் இல்லை, சிறுவர், இது வேற ஒரு நிகழ்ச்சி இருக்கு. அதுக்கு நான் யார் அது? சரவணமுத்து மாமா. அப்போ சிறுவர் நிகழ்ச்சி செய்து கொண்டான். அது அந்த தரம் வேறு. 15ல இருந்து 12லேருந்து 15 வரைக்கும் அந்த பிள்ளைகள் நிறைய. அப்போ அது ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமைன்னு சொன்னால் அந்த நிகழ்ச்சி 45 நிமிஷம், அதுவும் நேரடி ஒளிபரப்பு, ஒளிப்பதிவெல்லாம் கிடையாது. அது இப்போ ஞாயிற்றுக்கிழமையில ஒரு முதல் முதல் போன உடனே என்ன சரவணத்து மாமா நல்லா அறிமுகப்படுத்தினார். என்னுடைய பள்ளிக்கூடத்தை பற்றியும் என்னுடைய ஆசிரியர் அறிமுகப்படுத்தி, புதிய மருமகள் மாமா, நாங்கள் மாமான்னு சொல்லுங்க, அவர் எல்லாரையும் மருமகளை வணக்கம் மருமக்களே என்று தான் ஆரம்பிப்பார் நிகழ்ச்சியை. எல்லாரும் சேர்ந்து ஒரே கூட்டமாக வணக்கம் மாமான்னு. நல்ல பேர், நல்ல புகழ்பெற்ற ஒரு நிகழ்ச்சி அது. அதில் அது ஒரு கதம்ப நிகழ்ச்சி மாதிரி, நாடகம் இருக்கும், பாட்டு இருக்கும், கதை இருக்கும், கட்டுரை இருக்கும், இதெல்லாம் சேர்ந்து அங்கே தான் நான் நல்ல விதமாக எல்லாத்துலேயும் என்னுடைய கலை இதை வெளிக்காட்ட முடிந்த இடம் சிறுவர் மலர். அறிவிப்பாளராக வேண்டும் என்ற நோக்கமோ இல்லை, நான் பிரபலம் அடைய வேணும் என்ற நோக்கமோ நான் நினைக்கவே இல்லை. அதை செய்யணும், இதை செய்யணும், பேரெடுக்கணும், எனக்கு யாராவது ஒரு ஆள் கட்டளை இடணும். அந்த கட்டளை எனக்கு அது அதிர்ஷ்டவசமாக பொருந்தி எடுபட்டு தேசிய சேவையில் அறிவிப்பாளராக எடுத்து. சரி, பரவாயில்ல. அப்போ அந்த கச்சேரிக்கு வருவாங்க, யாழ்ப்பாணத்துல இருந்தெல்லாம் வருவாங்க, மட்டக்களப்புன்னு. அவங்களுக்கு கச்சேரிக்கு அனௌன்ஸ் பண்ணா கூப்பிடு விசாலாட்சியர். ஏன்னா ராகங்களை அழகா சொல்லக்கூடிய ஆள் நான் தான்.
அந்த ஒரு பெருமை எனக்கு இருக்கு. வர்த்தக சேவையில் எனக்கு ஒரு ஆசை என்னென்னா, இந்த சினிமா பாடல் வேண்டாம், அப்படி ஒரு விருப்பம் எனக்கு. விருப்பம் வந்து வர்த்தக சேவை தான். ஆண்டவர் கண்கள் ரெண்டை கொடுத்திருக்கிறார், காது ரெண்டை கொடுத்திருக்கிறார், ஆனால் குரல் ஒன்று தானே கொடுத்திருக்கிறார். அது எப்படி வர்த்தக சேவைக்கு ஒரு குரலும் தேசிய சேவைக்கு ஒரு குரலுமா கொடுத்திருக்கிறார்? இந்த குரலை வச்சு கொண்டு தானே இடத்துக்கு தகுந்த மாதிரி நாங்கள் குரலை ஏற்றி இறக்கம் செய்து அந்த மாதிரி பேசுவோம். 1972இல் ஆரம்பித்த அறிவிப்பாளர் பயணம் இன்று வரை தொடர்கிறது என்பது அந்த அன்னை வானொலிக்கு நான் நன்றிக்கடன் பட்டிருக்கிறேன். எப்படி என்றால், அதன் பிறகு நிகழ்ச்சிகள் செய்தேன். வர்த்தக சேவை, தேசிய சேவை, ஆசிய சேவை, அதோடு இன்னொரு மொழி மலையாள மொழி, என்னுடைய தாய்மொழியிலும் நிகழ்ச்சி செய்வதற்கு எனக்கு அனுமதி அளித்தார்கள். அந்த வகையில் இரு மொழிகளில் நான் நிகழ்ச்சிகள் செய்த ஒரே ஒரு அறிவிப்பாளர் நான் தான். அந்த பெருமையும் எனக்கு இருக்கு. அந்த அன்னை வானொலிக்கு நான் நன்றி செலுத்த வேண்டும். அன்னை இன்று வரைக்கும், இன்றும் கூட ஒவ்வொரு சனிக்கிழமையும் வர்த்தக சேவையில் மாலை 4 மணிக்கு இன்னிசை சுவடுகள் என்ற ஒரு நிகழ்ச்சி, அரை மணி நேர நிகழ்ச்சி, நான் அது செய்து பாடல்கள் தெரிவு செய்து ஒளிபரப்ப இன்றும் கூட ஒளிபரப்பாய் கொண்டு வருகிறது. அதுவே நான் பெரிய ஒரு பாக்கியமாக கருதுகிறேன். நூற்றாண்டு விழா காணும் அன்னை வானொலியோடு நானும் இன்றும் கூட இருக்கிறேன், பயணித்துக் கொண்டிருக்கிறேன் என்பதை நினைக்கவே பெரிய பெரிய ஒரு பாக்கியம். அன்னை வானொலிக்கு நன்றி, அந்த இறைவனுக்கும் நான் நன்றி சொல்கிறேன்.
இதை நாங்கள் சிறப்பாக கூற வேண்டும். இவரையும் கௌரவித்து இலங்கை ஒலிபரப்பு கூட்டு தாபனத்தினையும் கௌரவிக்கும் முகமாக இன்றைய தினம் நாங்கள் விசாலாட்சி ஹமீட் அம்மையார் அவர்களை சந்தித்து இந்த விவரங்கள் மற்றும் அவர் ஆற்றிய பாரிய பணிகள் தொடர்பான விவரத்தை எமது யூடியூப் சேனலான Voice of God channel ஊடாக காண்பிப்பதற்காகவே இணைந்துள்ளோம்.
எமது யூடியூப் சேனலான Voice of God சேனலை.